ஏன் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நானும் இந்த கேக்கை செய்ய ஆரம்பித்தேன். வித்தியாசமாக செஞ்சுருக்கேன்னு சொன்னாலே அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் வந்து போட்டிருப்போம். அந்த மாதிரி தாங்க நானும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சு கேக்கில் வந்து சாக்லேட் பண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு செஞ்சு பார்த்தேங்க, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட்லாம் அல்டிமேட்டாக சூப்பராக தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் மேலே மட்டும் கொஞ்சம் வெடிச்சு போயிடுச்சிங்க. அது ஏன் தப்பு தாங்க, நான் வந்து டிப் பண்ணி வைக்காமல் அப்படியே வச்சுட்டேங்க. அதனால சொல்லிட்டு மேலே பபுள்ஸ்லாம் இருந்ததெல்லாம் வந்து அதில் இதாகாமல் வெடிச்சிருச்சிங்க. மேலே கேக்கு விட்டோம் மால்டு. அப்படி வெடித்த கேக்கையும் நம்ம சும்மா விட்டுருவோமா, அதையும் அறுத்து சாப்பிட்டு பார்ப்போம்னு சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் பாஞ்சு கேக் வந்து நல்லா சாஃப்டாக பொச பொச பொசன்னு இருந்துச்சுங்க. அந்த கொஞ்சம் வெடிச்சது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாகிருச்சு. வேறு இந்த கேக்கில் எதுவுமே வந்து குறையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம தூளாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி பாஞ்சு கேக்கு வந்து வேணும்னு சொன்னால் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். நானும் வேணும்னு சொன்னாலும் உங்களுக்கு இதில் மெஷர்மெண்ட் எப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.